முட்டை குருமா பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 2 கைப்பிடி ஃபுல்லாக தேங்காய் எடுத்துக்கோங்க. கூட 4 துண்டு போல் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு கைப்பிடி ஃபுல்லாக முந்திரி பருப்பு, ஜீரகம், மிளகு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸும் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி ஜூஸ் அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டா வேக வச்ச முட்டையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கப்பு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொதிச்சு வர திக்காக கரெக்டாக இருக்கும். கொதிக்கும் போதே கம கமன வாசனையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே கொத்தமல்லி தூவினீங்கன்னா அத்தானுக்கு பிடிச்ச முட்டை குருமா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கப்பா.